நீங்கள் எல்லோரும் வந்து விட்டீர்களே, என் மகன் எங்கே அப்பா? என் மகன் எங்கே? மக்களா உங்கள் பின்னே, மக்களா உங்கள் பின்னே, மகளா உங்கள் பின்னே என் மைந்தனும் வரவும் காணே, எங்கனோ அழைத்து சென்ற என் மகன் எங்கே அப்பா? தோழரே
தோழரே
சுகமே உன் காசி நகர்,
சுகமே உன் காஞ்சி நகர்,
சுகமே உன் காசி நகர் சுந்தர வேதியரே ஐயா.
சுகமே உன் காஞ்சி நகர் சுந்தர வேதியரே ஐயா ஐயா ஐயா
சுகமே உன் காசி நகர் சுந்தர வேதியரே, சுகமே காசி நகர் சுந்தர வேதியரே, அகம் எல்லாம் நோகுதையா ஐயா,
அகமெல்லாம் நொகுதையா
அகம் எல்லாம் நோகுதையா, அந்தனர் குல விளக்கே மகன் எங்கே, ஆசை மகன் எங்கே, அருமை மகன் எங்கே?
காணுமையா
ஐயா ஐயா.
ஐயா.
பசியால் களைத்து மகன் போனானே ஐயா, பசியால
இப்பத்தான் தெரிகிறது போல இருக்கு.
எப்படி
பசியால மயன் களைச்சு போனானா. நீங்க அவனை நீங்க தான் பத்தேலா?
இப்படியே மேடை மேடை கேளு.
ஏமாமி, ஒரு குழந்தை பசியோட காட்டுக்கு அனுப்பலாமா?
லோகிதாசன் சத்தியமா ஏன் முள்ள
அப்புறம் அப்படியே பசியோட அனுப்ப
நேரங்காலம்
பாத்தேலா? குழந்தை சொன்னான், குழந்தைகளே தோழர்மார்களே எனக்கு பசிக்கிறது அப்படின்னா.
என்ன சொன்னா? சரி, என்ன சொன்ன?
அப்பத்தான் நான் சொன்னேன், நாங்கெல்லாம் தட்டமுது நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம், நான் தரேன் வாங்கிக்கோ.
சரி,
ஆமா, அவ கொடுத்தான் மறுத்துட்டான்.
வாங்கினானா? அடுத்தவங்கிட்ட வாங்க மாட்டானப்பா.
உங்க குழந்தை அல்லவா தோழர்மார்களே, நீங்க கொடுத்ததை வாங்கி சாப்பிட்டா சத்தியத்துக்கு பங்கு வந்துடும்.
சரி சரி.
ஓடுகிற கங்கையிலே காலகண்ட தாத்தா மூன்று கை சலந்தா சாப்பிட சொன்னார்.
இந்த மூணு கையே எப்படிப்பா சாப்பிட்டா என் புள்ள?
அடாடாடா, ஆமா, அன்றைக்கு பாருங்க கங்கையில வெள்ளம் நம்ம சிவகங்கை மானாமதுரை பக்கத்துல அடி டெய்லி மழை பெஞ்சது மாதிரி, ஆமா வெள்ளம் போனது மாதிரி 8 மலை கொட்டு கொட்டுன்னு கங்கையில வெள்ளம் பேஞ்சு கரை கொண்டு ஓடிட்டு இருந்தது.
உனக்கு தான் தெரியும். சரி சரி. சரி
நொங்கு நுரையுமா இலை இந்த அடிச்சு வந்துச்சா குழந்தை.
சரி.
அப்பத்தான் குழந்தை போய் புச்சுக்குன்னு போனா பாருங்க. டேய், ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுடா, சிறு குழந்தை நோக்கு தெரியாது, நான் வெள்ளம் கொள்ளதுல இழுக்க முடியாம கடந்து போயிட்டான்.
சரி. சரி
அது கொஞ்சம் பொடுறா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
அதுக்கு நீதானே வாத்தியாரு.
அப்படியே பாருங்க, கங்கையில காலை வச்சுண்டு இளந்தலையெல்லாம் அப்படி விளைக்கண்டு விளைக்கின்றான விளைக்கிண்டு அவன் கையாலே, அவன் கை, அவன் வாயாலே, அவன் கையாலே, அவன் வாயாலே, அவன் கையாலே.
சரி. சரி. சொல்லுப்பா சொல்லுப்பா. சரி.
அந்த திங்கிறதுலே தர்றாங்க அவர்.
அவன் கையில இல்லையா, அவன் வாயில குடிக்காம நொப்பத்த வாயில வண்டி ஊத்தி ஊத்திட்டு வருவேன். ஏண்டா?
ஏய், அப்பத்தான் நான் சொன்னேன், அம்பி நோக்கு வந்து பிஞ்சு கரம் அப்படி இருக்கமா ஜலத்தை பிடிக்க முடியவில்லை, ஜலம் எல்லாம் ஒழுகின்றிருக்கிறது, நீ வாயை திறந்துக்கோ, நான் அள்ளி உனக்கு ஊட்டி விடுகிறேன்.
சொல்லுப்பா. சரி சரி. சாத்தானா? ஒருவேளை நான் நினைக்கிறேன் தோழமார்களே, என்ன சொல்ல வந்த?
என் கரத்தாலே தான் தாத்தா சாப்பிட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு 3 கரம் கீழே மேலுமா செதற விட்டுட்டு சாப்பிட்டா, அதுக்கு மேல சாப்பிட மறந்துட்டான்.
அதான பார்த்தேன். கானகமே இன்னதென்று தெரியாமல் வளர்ந்த குழந்தை அல்லவா? ஒருவேளை வழி திசை தப்பி மகன் போனானோ,
வழிது தப்பி மகள் போனாரே,
வழி திசை தப்பி மகன் போனானோ, மறையோரே பாலரே, மறையோரே பாலரே, மறையாமல் சொல்லுங்கள், ஒழியாமல் சொல்லுங்கள், உண்மையை சொல்லு. எங்கள் மகளோ எங்கள் மகளோ
மகள் வசித்தது என்று வர காணேனே.
எந்த வழி?
மாமி, மேல வனாந்தரத்திற்கு 2 வழிகள், நேர் வழி, சுற்று வழி.
ஒன்று, இன்னொன்று சத்தியம் என்ற நேர்வழியை தவிர எங்க வாழ்க்கையில வேற எந்த வழியுமே தெரியாத எப்பா.
உண்மைதான் உண்மைதான்
சுற்று வழியில் சுகமாக வருகிறான் என்று சுலபமாக சொல்லிவிட்டீர்களே. யார் யார் வர்றா?
மாமி.
யார் யார் வர்றா?
உங்க குழந்தை மட்டும் இல்லை, வழிப்பயணம் தெரியாம ஒரு கதை சொல்றான் அப்படின்னு கேட்டோம்.
அப்புறம்
எப்படி கதை சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா
என்ன கதை சொன்னான்?
சொல்லுப்பா.
குடும்ப கட்டுப்பாடு கதை.
எங்களுடைய குடும்பம் கட்டுப்பாடான குடும்பம்.
சரி.
சச்சக்கரவர்த்திக்கும் பிரதான சக்கரவர்த்தியுடைய தந்தையார் ஹரிச்சந்திர பூபதி, என்னுடைய தாயார் சந்திரமதி, இருவருக்கும் நான் ஒரே ஒரு குழந்தை, செல்ல குழந்தை.
சரி. சரி.
என்னுடைய தந்தையார் என்னுடைய தாயாரையும் என்னை விட்டுட்டு எங்க போனார் தெரியவில்லை.
ஆமா.
என்னுடைய தாயாருக்கு நான் துணை, எனக்கு என்னுடைய தாயார் துணை, இருவருக்கும் அந்த பகவான் துணைன்னு சொல்லிட்டு மேலவனாந்திரத்துல காலை வச்சா பாருங்க, அதை கதை முடிஞ்சு போச்சு.
ஆமா. சொன்ன பிள்ளை எங்க? சரி.
ஏண்டா விருந்தாளி பிறந்தவள மேலாவணத்துல காலை வச்சா அவன் கதை முடிஞ்சுச்சா? மாமே அவன் உளறுவாய் பையன்.
அபசகனமா பேசுறீங்களப்பா.
இல்லம்மா, ஏன் நீங்க அழுகுறீங்க? நீங்க மட்டும் அழுகாதீங்க.
வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்தாட்டமா ஒத்த பிள்ளைய பெத்து உன் பின்னால் அனுப்பி வச்சனப்பா.
சத்தியமா பெருமாள் சத்தியமா நான் உண்மையா சொல்றேன். இன்னொரு வட்டம் அடிக்காதீங்க. ஏற்கனவே 3.5 லட்சம் அதாவது போயிருக்கு. பப்தா ஆபரேஷன் பண்ணி 3.5 லட்சம் போயிருக்கு.
சரி விடு,
மாமே அவன் காலத்துக்கு வச்சான்னு சொன்ன பாருங்க.
சொல்லுப்பா.
அவன் கதை சொல்லிக்கிட்டே வந்தான் பாருங்க.
ஆமா,
அவன் சொல்லி வந்த கதையின் அம்சம் முடிஞ்சிச்சு.
சொன்ன கதை வேற ஒன்றும் இல்லையே, வேற ஒன்றும் இல்லையே.
உசுறு. ஐயோ,
அதோட பாருங்க, மேலவனாந்திரம் வழியா போய் சேர்ந்துட்டோம்.
சரி
நான் பக்கங்கள் சுற்றி பார்த்து சமத்துக்கள்லாம் சேகரிச்சுட்டு ஒரு ஆளவர் சேர்த்த மாதிரி சரி பார்த்தோம்.
சரி சரி.
எல்லா சமத்துகளையும் அவன் சேகரிச்சுட்டேனா ஒன்ன மறந்துட்டான்.
என் புள்ள ஐயோ ஐயோ என்ன மறந்துட்டா.
இப்ப தாண்டா தெரியும், உன்னையெல்லாம் பாம்பு அடிச்சிருக்க கூடாது.
நான் நம்பி இருக்கிறதே அவனைத்தானப்பா.
இவனை பாம்பு அடிச்சிருக்க கூடாது. இவனை பெருச்சாலி அடிச்சுதான் கண்டிப்பா சாவேன்னு நினைக்கிறேன். உன்னை மறந்துட்டேன்னு சொன்னேன் பாருங்க. பெத்த தாயை எவன் ஒருத்தன் பெத்த தாயை எவன் மறக்கிறானோ அவன் செத்த பணத்துக்கு சமம்.
என்ன மறக்கலையே. சரி,
அவன் என்ன மறந்தான் தெரியுங்களோ? தெப்பை ஒன்று கொய்ய மறந்துட்டான்.
தெருப்பைத்தானே மறந்தா.
அதுதானடா.
அப்புறம் எல்லாம் முடிவு போயிடுத்து. நாங்கெல்லாம் மட்டையா வச்சுட்டு இருக்கோம்.
சரி, அடுத்து
ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோ.
வாங்கினானா?
மறந்துட்டான்.
அடுத்தவங்கிட்ட வாங்க மாட்டானப்பா.
உண்மைதான். சிறிது நேரம் இந்த இடத்துல அமர்ந்துட்டு இருந்தோம்.
சரி
என் கரத்தாலே பறிச்சுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
சொல்லிட்டு எங்க போனா? ஐயோ
அந்த திசையில போனேன் பாருங்க மாமி. போன நெக்கல்ல போனேன் இல்லடா.
சொல்லுடா,
என்ன சொல்றான்டா சொல்லுவோம்ல. சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன்.
நம்பி இருக்கிறதே அவனைத்தானப்பா. சரி, என் பிள்ளை எங்கப்பா?
என்ன சொல்ல சொல்றீங்க? எனக்கு சத்தியமா சொல்றேன், எனக்கு எதுவும் தெரியாது. அவங்ககிட்டயே கேட்டுக்குங்க.
இன்னைக்கு காலையில. ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா?
ஆனா அவனா என்னடா விஷயம்?
உங்க ரெண்டு பேரும் கூட என் பிள்ளைய அனுப்பி வச்சேன் பாரு, அதான்டா என் தப்பு.
களவாணி பேழைய மாதிரி இருக்காங்களா பார்க்கையில.
வந்ததிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் பேசுற பேச்சே சரியில்லை.
இப்ப சொன்னதுதான் உண்மை. இவன் ரெண்டு பேருக்கு இந்த அரிச்சந்திர நாடகம் தெரியாதவருக்கு எங்கனே களவாணி பேலியா சும்மா தெரிஞ்சிருப்பாங்க இருக்கு. இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க, நீ ஊர்ல போட்டு விட்டு எங்களை அசிங்கப்படுத்த நினைக்கிற.
தர்மா யாரு, காளிங்க யாரு, நான் சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை. ஆனா இப்ப நீ பேசுகின்ற பேச்சும் இவன் விழிக்கின்ற விழியும் இவர்கள் செய்கின்ற ஜாடையையும் பார்க்கின்ற நேரத்தில் கானகத்தில் ஏதோ நடக்க கூடாதது நடந்து விட்டது போல் தெரிகிறது.
நேரத்தில்
உற்றதென்ன சொல்லுங்கள்,
உற்றதென்னே சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள். எந்த உயர்குல தோழர்களே, அந்தன பாலர்களே, நடந்ததென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
முக்கியமான விஷயம்ப்பா,
யாரும் பேசாதீங்க, யாரும் பேசாதீங்க, முக்கியமான விஷயம், யாரும் பேசாதீங்க.
ஏ நீ பேசாம இரு.
உப்பு கட்டி கிடக்கு, யாரு அந்த துணி?
நீங்க ஏன் வாயில துணியை வச்சு அமுக்குனீங்க?
போடா நோத்தால போடு கட்டா.
இங்க வர்ற, இங்க வா. முக்கியமான விஷயம் சொல்றேன்.
அந்த
அயோத்தி மாநகரத்துல எனக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச காலமா அந்த இறைவன் குழந்தை பாக்கியமே கொடுக்கவில்லை. இப்படியே எனக்கு பிள்ளை இல்லாமல் போயிடுமோ, அந்த அயோத்தி மாநகருக்கு வாரிசே இல்லாமல் போயிடுமோ, பிள்ளை இல்லா கொல்லியா போய் நான் சேர்ந்துடுவேனோ, ஊரில் உள்ள மக்களெல்லாம் என்னை பார்த்து மலடின்னு சொல்லிடுவாங்களோன்னு நானும் போகாத கோயில் இல்ல, கும்பிடாத சாமி இல்ல, இருக்காத விரதம் இல்ல, மூழ்காத தீர்த்தங்களே இல்லப்பா. நான் கும்பிட்ட தெய்வமெல்லாம் குடியோடி போய்விடாமல் என் வயிற்றிலே 10 மாதம் கருவுருவாகி நான் சுமந்து பெற்ற வயிறுக்கியாய் பற்றுதல் செய்வே பேதை மனம் சகித்து எவ்வண்ணம் உய்வே.
பெரியமா என்னை அறிவே.
மற்றவன் அடித்திட குறவையான எங்கள் குழந்தை வராததன் குறையை ஒரு பிரிங்கு நடந்ததென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிலைமையில அந்த மீனாட்சி பட்டணத்துல உற்றார் உண்டு, உறவினர் உண்டு, சொந்தம் உண்டு, பந்தம் உண்டு. ஆனா எவ்வளவோ
தூரத்துல இருந்து
அப்படி சொல்லலை நானு வந்திருக்கிறேன்.
தொலைவுல இருந்து
இன்னைக்கு நிலைமையில சொந்தம்னு சொல்லிக்கொள்ள அவனை எல்லாதனக்கு ஆறுதல் ஏது? அந்தன மைந்தர்கள் யாதுணை ஓது?
அந்த மைந்தர்கள் எப்போது
அவனை கூடி கொண்டு பலமுறை மாது காட்டில் நடந்த செய்தி, காட்டில் நடந்த செய்தி கலருவி போது நடந்த
நடந்ததென்னே சொல்லுங்கள்,
சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
அகத்தின் அழகு முகத்துல தெரியும் இருக்கா?
ரெண்டு பேரும் முழிக்கிற மொழியே சரியில்லையப்பா. உங்க ரெண்டு பேரும் எப்படி எண்ணிருக்கேன் தெரியுமா?
1 2 3 4 5 6 7 8.
நிறுத்தா.
சிச்சி வீசிக்கிற
ஆனால் இந்த இடையவட்டி மாநகரத்துல திருவேங்கட பெருமாளுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி வருஷாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த திருவேங்கட பெருமாளை காட்டிலும் இந்த நேரத்துல என் கண்ணுக்கு உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எப்படி தெரியுமா? பெரிய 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 தெய்வமா நினைச்சு உங்க ரெண்டு பேரும் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கிறேனப்பா, உண்மையை சொல்லுங்கள் ஐயா, உண்மையை.
நீங்க தான் எங்களை பெத்த தாய் மாதிரி. எங்க காலில் நீங்க விழலாமா? உங்க பிள்ளை மாதிரி நாங்க எங்களை பாவத்துக்கு உள்ளாக்கிட்டேலே மாமி, பாவத்துக்கு உள்ளாக்கிட்டேலே.
ஐயோ ஐயோ, நான் என்ன பாவம் செய்தேனோ சொல்லுங்களப்பா.
நாங்க தான் உங்க காலில் மாமி.
ஒரு யுகமானாலும் நீங்க தான் சொல்லணும்.
நாங்க ஆமா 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 ஒத்துட்டேன் பாத்தீங்களா மாமி. நாங்க ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்கமே, உங்களுக்கு ஏதாவது புரியுதா? எங்க புரிய போகுது?
புரியக்கூடிய தன்மையே இல்லையப்பா.
ஏன்னா பதட்டத்துல இருந்தா என்ன சொன்னாலும் புரியாது.
ஆமா
நாங்களும் அப்படியே படிச்ச விளக்கண கருப்பைக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி நாங்களும் சொல்லிட்டோம், நீங்களும் புரிஞ்சுட்டேன். ஆமா மாமி,
சொல்லுப்பா.
நீங்களாம் அரண்மனையில வாழ்ந்ததான், சுசகமா சொன்னா புரியாது, டப்புன்னு போட்டு உடச்சிட வேண்டியது. மாமி ஆமா ஆமா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி. மாமி தெற்பையெல்லாம் சேகரிச்சு சரி பார்க்கறச்ச குழந்தை மறந்துட்டான்.
சொல். சரி.
அப்ப என்ன சொன்னா, நானே பறிச்சுன்னு வரேன்னு சொல்லிட்டு தெற்ப இருக்க இடத்துல ஆடி குழந்தை போயிட்டு இருந்தான்.
சரி.
அவன் போன இடத்துல பாருங்க, ஒரு பெரிய புதரு.
ஓ, என்ன முதலே? பார்த்தாயா? பார்த்தாயா? அடுத்து பக்கத்துல என்ன முத்து?
அந்த புதர் பக்கத்துல ஒரு சின்ன புற்று, கரையான் புற்று, கரையான் புற்று, கரையான் புற்று.
அடுத்து
அது வரைக்கும் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
சரி,
அதுக்கு மேல இவாளுக்கு தான் தெரியும். கேளுங்க.
பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளையோட அருமை.
வாழ்க்கையில தென்னம்பூ சோறு தின்ன தெருவெல்லாம் தேடி காணமே, நான் மாங்கா அடுப்பு கூட்டி மாங்கா அடுப்பு கூட்டி அட என் மகனே என் மகனே என் மகனே, நான் மாங்க அடுப்பு கூட்டி மகிழம்பூ சோறு பொங்கி மகிழம்பூ சோறு தின்ன மனையெல்லாம் தேடினேன் காணுமே. உன் தந்தைதான் என்னை பிரிஞ்சு போயிட்டார். நீயாவது கடைசி வரைக்கும் என் கூட இருப்பேன்னு நினைச்சனடா ஐயா. நீயும் என்னை விட்டுட்டு போயிட்ட. இன்னுமே இந்த உலகத்துல எனக்கு ஊரும் சொந்தமில்லை, உறவும் சொந்தமில்லை,
ஊரும் சொந்தமில்லை, உறவும் சொந்தமில்லை,
ஊரும் சொந்தமில்லை, உறவும் சொந்தமில்லை, யாரும் சொந்தமில்லை, எதுவும் சொந்தமில்லை.
யாரும் சொந்தமில்லை, எதுவும் சொந்தமில்லை, ஊரும் சொந்தமில்லை, உறவும் சொந்தமில்லை.
நாடாண்ட மன்னனுக்கு நாடு கூட சொந்தமில்லை,
நாடாண்ட மன்னனுக்கு நாடு கூட சொந்தமில்லை,
நாடாண்ட மன்னனுக்கு நாடு கூட சொந்தமில்லை. நாகத்தாலே மாண்டு கிடக்கான் அடக்கம் செய்ய சொந்தமில்லை, நாகத்தாலே மாண்டு கிடக்கான் அடக்கம் செய்ய சொந்தமில்லை.
ஊரும் சொந்தமில்லை,
ஊரும் உறவும் சொந்தமில்லை,
யாரும் சொந்தமில்லை.
எதுவும் சொந்தமில்லை. அயோத்தியை ஆழ்வாய் என்று கனவு கூட கண்டு வந்தேன்,
அயோத்தி ஆழ்வை என்று கனவு கூட கண்டு வந்தேன்.
அயோத்தியை ஆழ்வாய் என்று கனவு கூட கண்டு வந்தேன். என் கனவில் மண்ணை அள்ளி போட்டு விட்டு போனாயோ, என் கனவில் மண்ணை அள்ளி பூவாயி காயாயி கனிந்த மரம் ஒன்று, பூவாமல் காய்க்காமல் கிடந்த மரம் ஒன்று, கிடந்த மரம்.
காய்க்காத மரத்தடி தேனாறு பாயுதடா.
காயாத மரத்தடியில் தேனாறு பாயுதடா.
காய்க்காத மரத்தடியில் தேனாறு பாயுதடா. காய்த்து விட்ட சின்ன மரம் கண்ணீரில் நனையுதடா. காய்த்து விட்ட சின்ன மரம் கண்ணீரில் நனையுதடா. பூவாகி காயாகி கனிந்த மரம் ஒன்று, பூவாமல் காய்க்காமல் கிடந்த மரம் ஒன்று, கிடந்த மரம் ஒன்று. என் மகனை எந்த இடத்துல வச்சிருக்காங்க? நான் எங்க போய் தேடி எடுப்பேன்? அடையாளமே சொல்லாமல் போய்விட்டார்களே. ஐயா அந்தன சிறுவனே,
தாய், தாங்கள் மகன் இறந்து போனான்
அப்பா, என் மகனை எந்த இடத்துலப்பா வச்சிருக்கீங்க?
செய்தியை கேட்டவுடன் தாங்களும் பதறி விழுந்து விட்டீர்கள். நாங்களும் பதட்டத்தில் சொல்லாமல் போய்விட்டோம். மன்னிக்க வேண்டும் தாயே. மேலவனத்தி பக்கத்தில் ஒரு பெரிய ஆழம் விழுந்திருக்கிறது தாயே.
சரி
அந்த இடத்துல உங்க மகனை தூக்கி வைத்து இலை உலகெல்லாம் அள்ளி போட்டு ஒரு பாறங்கள்ல வச்சிருக்கும் தாயே.
போட்டு சொல்லுப்பா. பிஞ்சு இதயத்துல பாரங்கல்லா, உனக்கு இதயமே. அந்த அயோத்தியில இருக்கும் போது என் மகனுக்கு தங்கத்தாலும் முத்துகளாலும் ரத்தினங்களாலும் நகை போட்டு அழகு பார்ப்பேன். அப்பொழுது அவன் தந்தை சொல்வார், தாராவதி, இவ்வளவு நகை போட்டு என் செல்வனுக்கு அழகு பார்க்கின்றாய் அம்மா, இதயம் தாங்குமா என்று சொன்னாரே அப்பா. அப்பேற்பட்ட பிஞ்சு நெஞ்சில பாரங்கல்லா, உனக்கு இதயமே கல்லா.
தாயே, எங்களை மன்னிக்க வேண்டும் தாயே. அதுக்குத்தான் பெரியவர்கள் சொல்வார்கள், விதி என்னும் சூறை காற்று வீசி அடிக்கும் பொழுது அது பூவென்றும் பிஞ்சென்றும் காய் என்றும் பார்த்து உதவில்லை தாயே. உங்க மகன் இறந்து விட்டால் அப்படியே வைத்திருந்தால் நாய் நரிகள் சின்ன வண்ணப்படுத்தி விடும்.
சரி,
தாங்களோ சென்று உங்க மகனுடைய முகத்தில் முழிக்க முடியாம போய்விடும். ஆகையினாலதான் இந்த சண்டாள பாவியுடைய நெஞ்சத்தை கல்லாக்கி கொண்டு உங்கள் மகன் மீது கல்லை தூக்கி வைத்த பாவியால் வந்து விட்டேன் தாயே.
கல்லாக்கி என்னை மன்னிச்சிடுப்பா. என் பிள்ளை மேல் உள்ள பாசத்தால் உன்னை எதையோ பேசிவிட்டேன். கடைசியா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
என்ன தாயே கேட்க?
எப்பொழுதும் என் மகன் கூட நீதான் இருப்பேன்னு கேள்விப்பட்டனப்பா.
ஆமா தாயே,
என் மகன் இறக்க போகும்போது எங்க அப்பா எங்க அம்மாவை பிரிஞ்சு போயிட்டார். இப்ப என் உயிர் போயிடும், எங்க அம்மா அனாதையா நிக்கிறாங்க. கடைசியா நான் சொல்ல போற ஒண்ணு ரெண்டு வார்த்தையை கொண்டு போய் எங்க அம்மாட்ட சொல்லிடுவீங்களான்னு என் புள்ள ஏதாவது சொன்னா ஐயா.
சொன்னார் தாயே, சொன்னார்.
என்னப்பா சொன்ன?
தோழர்மார்களே, இந்த உலகத்தில் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தம் உண்டு. எனக்கு என் தாய் தான் துணை, என் தாய்க்கு நான் தான் துணை, எங்கள் இருவருக்கும் அந்த தெய்வம் தான் துணை.
அப்படி சொன்ன புள்ள
எங்கள் இருவருக்கும் தெய்வம் தான் துணை சொல்லும் போது சொன்னால், 10 மாதம் சுமந்திருந்து பெற்றார், பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தாய், வித்தகனாய் கல்வி பெற வைத்தாய், மேதினிலே நான் வாழ செய்தாய். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை,
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை,
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடிதொட மறப்பவன் மனிதன் இல்லை, மண்ணில் மனிதன் இல்லை. அன்னையை போல்
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
சொன்னார் மாமி.
என்னப்பா சொன்னா?
தோழமார்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் இறக்கப் போவது போல் தெரிகிறது.
சரி
என் தாய்க்கும் தந்தைக்கும் மகனாக பிறந்து ஒரு காரியம் கூட செய்யாமல் இறக்கப் போவது போல் தெரிகிறது. இந்த உலகத்தில் பிறப்பென்று ஒன்று இருந்தால் என் தாய்க்கும் தந்தைக்கும் மகனாக பிறக்க வேண்டும் என்று சொன்ன உங்க புள்ள
இருந்தா அழாதப்பா சொல்லிட்டு சொல்லுப்பா.
என்னுடைய மடியில் உயிரை விட்டு விட்டான்.
ஐயோ கலங்காதே,
நான் உங்களிடம் ஒன்று கேட்கலாமா?
கேட்கவா? இந்த சூழலிலா கணவரை இழந்தேன், நாட்டை இழந்தேன், பிள்ளையை இழந்தேன், பட்ட மரமாக நிற்கிறேனப்பா.
அம்மா, அம்மா,
என் உயிர் கூட எனக்கு சொந்தம் இல்லையப்பா.
தாயே, நான் கேட்கக்கூடிய கேள்வி தாங்கள் தரலாமா? தாங்களுக்கோ மகன் இல்லை, எனக்கோ தாய் இல்லை.
சரி சரி,
நான் ஒரு தடவை உங்களை அம்மா என்று கூப்பிடுவோமா? அம்மா,
என் மகனை தவிர எந்த பிள்ளையும் நான் தாயாக ஏற்க மாட்டேன் அப்பா. அப்படி ஒரு விரதம். என்னை மன்னித்து விடு.
தாயே, நாங்கள் வந்த வழியில் ஆடு மாடு தின்னாத இலையெல்லாம் போட்டு வைத்திருக்கிறேன்.
நீ போய் வா. நல்லது.
அந்த வெளியே சென்று உங்கள் மகனை தருணம் செய்யுங்கள் தாய்.
போய் வா, போய் வா.
நான் செல்கிறேன் தாய், செல்கிறேன்.
இதோ வேதியர் வீடு போகிறேன், இதோ வேதியர் வீடு போகிறேன், இதோ வேதியர் வீடு போகிறேன். ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
Hello hello. பேரன்புமிக்க பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, காலை காடு சென்று மாலை வீடு திரும்பும் எண்ணற்ற விவசாய பெருங்குடி மக்களே, ஆசிரிய பெருமாளர்களே, காவல் அதிகாரி ஐயா அவர்களே, இந்நாடகம் காண வந்திருக்கக்கூடிய சுற்றுப்புற கிராம பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் என்னை சார்ந்து வந்திருக்கக்கூடிய நாடக கலைஞர்களின் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினை உறுத்தாக்கிக் கொண்டு என் பணியை துவக்குவதற்கு ஆயத்தமாக நிற்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓர் மனிதனாகப்பட்டவன் எவ்வளவு கற்று வந்தாலும் கூட அவன் கற்றது கை மண்ணளவனை சொல்லியிருக்கின்றார்கள் முதியோர்கள். நான் கற்றவன் அல்ல, கற்காதவனும் அல்ல, நடு நிலைமையாக நின்று கொண்டு நான் தாங்கி நடிக்கும் கதாபாத்திரத்தின் தாம்பரம் எனும்